அம்மாவின் அருமை. குடும்பத்தில் உள்ள அனைவரும் பார்க்க வேண்டிய பதிவு. வீட்ல சும்மாதான் இருக்க. எல்லோரும் கூறுகின்ற இந்த வார்த்தையை இப்பொழுது குழந்தைகள் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீ சும்மாதானம்மா இருக்க, இது செஞ்சு கொடுத்திடுமா. எல்லாரும் சொல்றது போல ஒரு நாள் சும்மா இருந்தா என்னன்னு அம்மாவுக்கு தோணுச்சு. வீட்டில் உள்ள அனைவரும் கிளம்பிட்டாங்க. அவரவர்க்கு தேவையான உணவுகளை சமைத்து கொடுத்து விட்டேன். இன்றைக்கு சும்மா இருப்போம், என்னதான் ஆகும் பாப்போம். மாலை கணவரும் பசங்களும் வீட்டிற்கு திரும்பினார்கள். அம்மா பசிக்குதுமா, ஏதாவது எடுத்துட்டு வாம்மா, எனக்கும் தலைவலிக்குது, ஒரு காப்பி போட்டுத்தாடி என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. வாசல் முழுவதும் குப்பையால் நிறைந்திருக்கிறது. வீட்டின் உள்ளே சென்றால் காலையில் செல்லும் பொழுது இறைந்த பொருட்கள் எல்லாம் அனைத்தும் கீழே இருக்கின்றன. காலையில் துடைத்த ஈரமான துண்டுகள் அனைத்தும் நாற்காலியில் கூலமாக இருக்கின்றன. ஷூ பாலிஷ் செய்யும் டப்பா திறந்தே இருக்கு. தலைக்கு தடவும் ஜெல்லும் ஓபன் பண்ணி இருக்கு. பசங்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் புத்தகங்கள் ஆங்காங்கே இருக்கின்றன. விளையாட்டுப் பொருட்கள் இறைந்து கிடக்கின்றன. சீருடைகள் தோய்க்காமல் அப்படியே போடப்பட்ட இடத்தில் இருக்கின்றன. இவ எங்கதான் போனான்னு சமையல் அறைக்குள் சென்று பார்த்தால் பாத்திரங்கள் கழுவாமல் நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கின்றன. எங்கதான் போனாளோ, உடம்பு சரியில்லையோ? ரூமிற்கு சென்றால் இரவு உபயோகப்படுத்திய தலையணை போர்வையெல்லாம் மடித்து வைக்காமல் இறைந்து கிடக்கின்றன. சரி, பாத்ரூமில் இருப்பாள், கதவு தட்டி பார்க்கலாம்னு திறந்தா காலையில் போட்ட சோப் டப்பா முழுவதும் தண்ணீரில் முழுகி கரைந்து போய் தரை முழுவதும் கொழ கொழன்னு ஆகிடுச்சு. அழுக்கு துணிகள் அசிங்கமாய் தொங்கிக் கொண்டிருந்தன. ஒன்றும் புரியாமல் பதற்றத்துடன் மாடியில் உள்ள அறைக்குள் சென்றார்கள். கையில் ஒரு நாவல் புத்தகம் ஒன்றுடன் நாற்காலியில் அமர்ந்து கொண்டு தேநீர் அருந்திக் கொண்டிருந்தாள். என்னடி ஆச்சு உனக்கு? வீடு ஏன் இப்படி இருக்கு? அம்மா என்ன ஆச்சுமா உனக்கு? பதட்டமான கேள்விகள். நீங்க எல்லோரும் தானே சொல்லிட்டு போனீங்க, வீட்ல சும்மா தானே இருக்கன்னு, அதான் சும்மா இருக்கலாம்னு பார்த்தேன். கணவனுக்கு தன் தவறு உணர்ந்தது. இந்த வார்த்தையை சொல்வது தவறு. அவ எதுவும் செய்யவில்லை என்றால் வீடு வீடாகவே இருக்காது. என்னை மன்னித்து விடு என்று கூறினார். பிள்ளைகளும் தம் தவறை உணர்ந்து, அம்மா மன்னிச்சிடும்மா, இனி அப்படி சொல்ல மாட்டோம். நீ இல்லனா வீடு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுகிட்டோம். நான் சொல்றதால்தான் என் பசங்களும் இந்த வார்த்தைய அவகிட்ட சொல்லி கஷ்டப்படுத்துறாங்கன்னு அவருக்கு புரிந்தது. இனி எப்பொழுதும் தன் மனைவியை பிள்ளைகளிடமோ வெளியாட்களிடமும் தாழ்த்தி பேச மாட்டேன் என்று மனதிற்குள் ஒரு முடிவு எடுத்தார். நீ இங்கேயே இரு, நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். கணவர் கிளம்பினாரு. பசங்களும் நாங்க உனக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரோமா, நீங்க வெயிட் பண்ணுங்கம்மா, யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், எல்லோரும் போய் டிவி பாருங்க, நான் பத்து நிமிடத்துல உங்களுக்கு கேசரி செய்து தரேன், சாப்பிடுங்க என்றாள். மனதில் சந்தோஷத்துடன் சமையல் அறைக்கு சென்றாள். இதுதான் அம்மாவின் குணம்.